தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் நூறு சதவீதத்தில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் அதிமுக இணைய வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அந்த எண்ணத்தை நிச்சயமாக அம்மா ஆத்மா, புரட்சித் தலைவர் ஆத்மா நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதாவது நாங்கள் யாரையும் இழக்க விரும்பலை, எடப்பாடியையும் இழக்க விரும்பலை, மற்றவர்களையும் இழக்க விரும்பலை. அப்படி அவர்கள் இந்த இயக்கம் ஒன்றாக வேண்டும் என்று நினைக்காதவர்கள், விரும்பாதவர்கள் அவர்களாகவே வெளியேறி விடுவார்கள். இது காலத்தின் கட்டாயம். ஒற்றைத்தலைமை இரட்டை தலைமைங்கும் போது இணையும் போது ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள் ஒரு நல்ல முடிவு ஏற்படும். நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய செயல்பாடுகள், கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவருடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி இந்த இயக்கத்தை அழித்து விடுவார் என்று திரு டிடிவி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உண்மையும் அதுதான். சின்னம்மா அவர்கள் சுற்றுப்பயணம் ஒருங்கிணைக்க செல்கிறார்கள். அவருடைய அவரையும் டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் எடப்பாடி அவர்களையும் அனைத்தையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருடைய தொண்டனின் எண்ணம்.